வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோங்க LXI 2020 மாடலுங்க. வண்டி சூப்பராக இருக்குது. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் தான் லோன் பண்ணிக்கலாம். நல்ல வண்டிங்க. ஒரு 18லேருந்து 20 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். சிங்கிள் ஓனருங்க, ஒரே ஓனர் தான். இது வரைக்கும் வெறும் 25,000 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. வண்டியை ரொம்ப ரொம்ப லைட் யூஸ் தான் பண்ணியிருக்காங்க. ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா பியூர் பெட்ரோல், இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு பிராண்ட் நியூ புதுசு, பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 50% இருக்கும். ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் AC, power steering, seat cover போட்டிருக்காங்க. நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸோ இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் பண்ணலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் சரி இந்த வண்டிக்கு லோன் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து ஒரு 1 லட்சத்துக்குள்ளே நீங்கள் டவுன் பேமெண்ட் கட்டினா போதும், மீதி அமௌண்ட் ஃபுல்லாகவே லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா A1 FAST CARS KRISHNAGIRIயில் இருக்குங்க. இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம KRISHNAGIRI டோல்லேருந்து KRISHNAGIRI போகும்போது லெஃப்ட் சைடு KRISHNAGIRI டோலுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். JP Indian oil petrol bunk அப்படியே ஆப்போசிட்டில், அதாவது நீங்கள் டோல்லேருந்து KRISHNAGIRI போகும்போது லெஃப்ட் சைடு இருக்குது. வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த வண்டி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,95,000 சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 3 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் பண்ணி கொடுப்பாங்க. நல்ல வண்டிங்க, ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. வெறும் 3,95,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டீங்கன்னா மற்ற டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க.